சார் வீட்டில் சொன்னதுக்கு அவங்க நம்பவே இல்லை. இல்லை என்ன இப்போ தான் அப்ளை பண்ண, அதுக்குள்ளேயே அவனுக்கு அவனுக்கு யார் கூப்பிட்டு போகிறா, அவனுக்கு பத்து நாளில் உனக்கு யார் கூப்பிட்டு போகிறா, உன்னை யார்
கூப்பிட்டு போகிறாங்க. அதுவும் எங்கள் மாமியார் இன்னி வரைக்குமே நம்பலை அவங்க. நான் தான் இவருக்கு சப்போர்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தேன்.
டென் டேஸில் உனக்கு பத்து நாளில் உனக்கு எப்படி சிங்கப்பூருக்கு அப்ளை பண்ணி உனக்கு வந்துருச்சா, நீ கிளம்புறியா அப்படின்ற மாதிரி நம்பவே இல்லை ஃபஸ்ட்டு யாருமே. ஃபஸ்ட்டு நானே நம்பலை. அப்புறம் வீட்டில் எப்படி அப்புறம் சொல்லி இல்லைம்மா வந்துருச்சு, அப்புறம் அந்த எம்ஓஎம் வேலிடேஷன் வேலிடான அந்த எல்லாத்தையும் காமிச்சு இங்கே பாருங்க எல்லாம் வந்துருச்சுமா, அப்ளை ஆகிடுச்சுமா, பண்ணியாச்சு, முடிஞ்சிருச்சு, கிளம்புறேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க சரி அப்படியா, சரி ஓகே பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து வரீங்க, உங்களை பற்றின ஒரு அறிமுகம் கொஞ்சம் கொடுங்க சார்.
என்னோட நேம் ஹரிகரசுதன் சார்.
Okay
நான் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன்.
okay okay sir. இப்போ என்ன கண்ட்ரிக்கு என்ன ஜாப்க்கு சார் போகிறீங்க?
நான் சிங்கப்பூர் கண்ட்ரிக்கு வேர் ஹவுஸ் ஜாப்பாக போகிறேன் sir.
Okay sir, okay. இப்போ என்ன இது வச்சுருக்கீங்க, கையில் என்ன சார் வச்சுருக்கீங்க? உங்களுக்கு என்ன பாஸ்?
என்னோடய பாஸ்போர்ட், என்னோடய visa copy sir, E pass sir, warehouse sir.
okay, என்ன பாஸ் சார் இது? இ பாஸில் வேர் ஹவுஸ்க்கு போகிறீங்க. Okay sir, okay. Then இப்போ இந்த ஜாப் வந்து நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணீங்க, இங்கே ஏஜென்சி எப்படி மூவ் பண்ணீங்க, அது எல்லாமே கொஞ்சம் இங்கே வரதுக்கான எப்படி உங்களுக்கு வழி இருந்தது, அதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக நம்ம candidates க்கு சொல்லுங்கள் சார், எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம்.
நான் ஃபஸ்ட்டு அப்ராட் போகலான்ற ஐடியா தோணுச்சு சார். வீட்டில் வீட்டில் பேசிகிட்டு இருந்த மாதிரி போகலான்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். சரி யார்கிட்ட மூவ் பண்ணுறது என்னன்னு தெரியல ஃபஸ்ட்டு எனக்கு.
ஓகே.
அதுக்கப்புறம் சரி யூடியூப்லாம் பார்த்து நிறையா சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய கன்சல்டன்சி இதெல்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. சரி எதில் எது இதெல்லாம் யாரெல்லாம் லைசன்ஸ் வச்சுருக்காங்களோன்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஒன்று ஒன்றா இப்போ ஒரு சில ஃபேக்கு கன்சல்டன்சிலாம் இருந்துச்சு. சரி நம்ம ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பண்ணுறோம், அமௌண்ட்டுக்கு அமௌண்ட் ப அமௌண்ட் கொடுத்து நம்ம இதெல்லாம் பண்ணுறோம், சரி நம்ம ஏ ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக லைசன்ஸ் யார் யார் கவர்மெண்ட் லைசன்ஸ் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சர்ச் பண்ணி பார்த்து ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாலு ஏஜென்சி வந்துட்டு செலக்ட் பண்ணி வச்சுருந்தோம்.
ம் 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 ம்
ஒன்று ஒன்றா அப்ரோச் பண்ணி பார்த்தோம்.
ஓகே ஓகே.
அதில் க ஃபைனலாக வந்து பெஸ்ட் கன்சல்டன்ட் வந்து நல்லா ஒரு ஒரு ப்ராப்பரான ஒரு ப்ராப்பரான ஒரு கன்சல்டன்ட்டு ஒரு நிறையா இது பண்ணியிருந்தாங்க. வீடியோஸ் நிறையா பார்த்துருந்தேன் அவங்களோட பேஜில், யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, அதில் பார்த்துட்டு இருந்தேன்.
ம்
அதில் எல்லாரோட ஃபீட்பேக்கும் கேட்டுட்டு இருந்தேன். சரி நம்மளும் போய் அப்ரோச் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நேரில் வந்தேன். ஃபஸ்ட் நேரில் வந்தேன்.
ஓகே ஓகே. ஆக்சுவலி இப்போ நீங்கள் மட்டும் தானே இல்லை மேடமும் தானாங்களா?
இல்லை நான் ஃபஸ்ட்டு நான் மட்டும் தான் பார்த்துட்டு
இல்லை, ஆக்சுவலாக இவர் பார்த்துட்டு இருந்தார். எனக்கு வந்து நம்பிக்கையே இல்லை. என்ன பார்க்குறீங்க, அமௌண்ட்டு கட்டி ஏதாவது நிறைய பேர் ஏமாந்து போகிறாங்களா, எனக்கு நம்பிக்கையே இல்லை ஃபஸ்ட்டு.
ஓகே
அதுக்கப்புறமா சரின்னு சொல்லிட்டு இவர் பார்த்துட்டு நான் உன்னை கூட்டிகிட்டே போகிறேன், சர்டிஃபிகேட் இருக்குது, கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் இருக்குது, அதெல்லாம் பயப்பட தேவையில்ல அப்படின்னு சொன்னார்.
ஓ
அப்படி சொன்னாலுமே எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம யாருமே இல்லாமல் இருக்கோம், தனியாக போய் அமௌண்ட்டு கட்டி என்ன பண்ணுறது அப்படின்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தோம்.
ஓகே ஓகே
சரின்ட்டு எனக்கு கூட்டிகிட்டு வந்தார். கூட்டிகிட்டு வந்தோடனே மேம் சார் எல்லாம் பேசுனதெல்லாம் கேட்டோம். சாருமே எல்லா டவுட்டும் பொறுமையாக எடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிகிட்டு இருந்தார்.
ஓகே.
அப்புறமா தான் எங்களுக்கு நம்பிக்கை வந்துச்சு. அப்புறமா தான்
சரி, இப்போ நீங்கள் இங்கே வரதுக்கு முன்னாடி எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணீங்க நம்மளை?
ஒரு ஃபஸ்ட்டு யூடியூப்பில் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு காண்டாக்ட் பண்ணேன் சார். இங்கே அந்த யூடியூப்பில் அந்த நம்பருக்கு ஆஃபீஸ் நம்பர் இருந்துச்சு, காண்டாக்ட் பண்ணேன்.
ம். ஓகே.
பேசின உடனே காண்டாக்ட் பண்ண உடனே மேடம் மேடம் தான் எடுத்தாங்க. மேடம் என்ன சொன்னாங்கன்னா, சார் உங்களுக்கு குரூப் WhatsApp group இருக்குது, அதில் ஜாயின் பண்ணி விட்றேன் சார், நீங்கள் வந்துட்டு அதில் டிமாண்ட் நிறையா வரும், அதில் உங்களுக்கு உங்களுக்கு எந்த டிமாண்ட் ஓகேவோ அதை நீங்கள் பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னாங்க.
ம்.
ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணி ஒரு டென் டேஸ்லேயே எனக்கு ஒரு டிமாண்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு நான் ஃபஸ்ட்டு யூரோப் தான் அப்ளை பண்ணி இது பண்ணியிருந்தோம்.
ஓகே ஓகே
அது கொஞ்சம் டைம் எடுக்குது அப்படின்றதுனால எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் அப்ராட் போகணுன்ற தேவை இருந்ததுனால சரி அப்புறம் சிங்கப்பூர் வந்துச்சு.
ஓகே. ம்.
இந்த டிமாண்ட் வந்துட்டு சிங்கப்பூருக்கு இ பாஸ்லேயே வந்துருச்சு. அதுவும் நிறைய பேர் நிறைய ஏஜென்சியில் வந்துட்டு ஆர்எம்ஐ வெரிஃபைட் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் இ பாஸ் கிடைக்குன்ற மாதிரிலாம் இது பண்ணியிருந்தாங்க. இது வந்து அந்த ச சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் தேவையில்லை அப்படின்ற மாதிரியே இ பாஸ்க்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
ஓகே
சரி ஓகே நல்ல இதுவாக இருக்குது, டிமாண்டாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்து அப்ளை பண்ணோம். அப்ளை பண்ண உடனே ஃபஸ்ட்டு ஒரு இனிஷியல் அமௌண்ட் கட்ட சொன்னாங்க.
ஓகே ஓகே. ம்.
கட்டினோடனே எனக்கு ஒரு ஒன் வீக், அதிகபட்சம் ஒரு டென் டேஸ்லேயே எனக்கு ப்ரா ப்ராசஸ்லாம் முடிஞ்சு எனக்கு விசா காப்பியே வந்துருச்சு.
வந்துருச்சு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
ஓகே ஓகே.
திடீர்னு சடனாக வந்து சார் வந்து நெக்ஸ்ட் வீக் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
எனக்கு என்ன ஐயோ நெக்ஸ்ட் வீக் கிளம்புறாங்களான்னு.
நாங்கள் ஒரு ஒன் மந்த்தாவது எடுத்துக்கும் டைம் எடுத்துக்கும்னு நினச்சோம்.
ஆமாம்,
ஆனால் ஒரு டென் டேஸ்லேயே எங்களுக்கு முடிஞ்சு விசா காப்பி எல்லாம் கையிலே கொடுத்துட்டாங்க.
எல்லாமே வந்துருச்சு.
வீட்டில் சொன்னீங்களா எல்லாம்? அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்க?
அவங்களே ஷாக் தான், நாங்கள் நம்பவே இல்லை.
ஓகே, சொல்லுங்க. அதான் எப்படி இது பண்ணீங்க? இப்போ அவர் வந்து மூவ் பண்ணாரு, உங்களுக்கு எப்படி மேடம் இருந்துச்சு?
எனக்கு ஃபுல்லாகவே பயமாக தான் இருந்துச்சு. இங்கே வந்து சாரு பேசுனதுக்கு அப்புறம் தான் வந்து கொஞ்சம் நம்பினேன் நான்.
ம்.
கொஞ்சம் தைரியமும் வந்துச்சு.
ம்.
சரி ஓகே அப்படின்ட்டு தான் நம்பினேன்.
எவ்வளோ நாள் மேடம் நாங்கள் உங்களுக்கு ப்ராசஸ் சொல்லியிருந்தோம்?
நீங்கள் டென் டேஸ் சொல்லியிருந்தீங்க.
இல்லை மேடம், இந்த ப்ராசஸ் மொத்த ப்ராசஸ் வந்து
ஜீரோ டு நைன்ட்டி டேஸ் சொல்லியிருந்தாங்க.
நைன்டி டேஸ். ஆமாம்,
ஆனால் இப்போ திடீர்னு நாங்கள் சொன்னது எவ்வளோ நாள் உங்களுக்கு முடிஞ்சுச்சு?
எனக்கு வந்து டென் டேஸ்லேயே முடிஞ்சிருச்சு சார்.
ஒன் ஆமாம், ஃபுல்லாகவே ஓவராலாகவே டென் டேஸ்லேயே முடிஞ்சுது.
எனக்கு எல்லா ப்ராசஸுமே டென் டேஸ்லேயே முடிஞ்சிருச்சு
எப்படி மேடம் அதை அந்த ப்ராசஸை தெளிவாக சொல்லுங்கள், candidates தெரிஞ்சுக்கிட்டு. உங்களுக்கு ஜாப் இப்போ இ-பாஸ் அப்ளை பண்ணியிருப்பாங்கல்ல, அது எவ்வளோ நாள் ஆச்சு நீங்கள் அப்ளை பண்ணதுலேருந்து, அது என்னென்ன நடந்துச்சு அந்த ப்ராசஸ், அதை தெளிவாக சொல்லுங்கள் சார், தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்
சரி ஃபஸ்ட்டு எனக்கு இ பாஸ் வந்துட்டு மேடம் அப்ளை ப எம்ஓஎம் அப்ளை பண்ணாங்க.
ஓகே
எனக்கு ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணி எனக்கு ஒரு டூ டேஸ்லேயே இது ஃபஸ்ட்டு எனக்கு ரிஜெக்ட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு எனக்கு அம்மா எம்ஓஎம்ல ரிஜெக்ஷன் ஆகிடுச்சு. திரும்ப ஒரு சில கன்சல்டன்சிலாம் வந்து ரிஜெக்ட் ஆகிடுச்சுன்னா அப்படியே விட்டுருவாங்க. ஆனால் இவங்க வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா திரும்ப ரீ அப்பீல் பண்ணாங்க. ரீ appeal பண்ணி இல்லை சார் அது எனக்கு விடக்கூடாது, நாங்கள் வாங்கி தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க இவங்க சைடில் இவங்களே ஸ்டெப் எடுத்து ரொம்ப இது பண்ணி திரும்ப ரீ அப்பீல் பண்ணி ஒரு அடுத்த ஒரு டூ டேஸ்லேயே எனக்கு வந்து ஓகே ஆகிடுச்சு.
okay ஓகே ஓகே. ஸோ ஆக்சுவலி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ இதெல்லாம் நடந்திருக்கும், ஓகேங்களா?
எஸ் சார்.
ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இது அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இன்டர்வியூ பண்ணியிருப்பாங்க, அதுக்கடுத்து அப்ளை காப்பி அப்ளை பண்ணியிருப்பாங்க, அதுக்கடுத்து வேலை. இது மூணு ஸ்டெப்பு தான். இது உங்களுக்கு எவ்வளோ நாள் நடந்துச்சு இந்த ப்ராசஸிங் டைம் மட்டும்?
ஆமாம் சார்.
அது சரி சார், எனக்கு ஃபஸ்ட்டு இதை நான் அப்ளை அப்ளைக்கா அன்றைக்கி இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணதுலேருந்து எனக்கு ஒரு ten ten days maximum ten days அவ்வளோதான் சார் ஆச்சு.
ஃபர்ஸ்ட்ல இருந்து.
அதுக்கு மேலே டைம் எடுத்துக்கல.
ஓகே.
நான் ஒரு ஒன் மந்த்தாவது ஆகும்னு நினச்சேன்.
ஸோ
ஆனால் டென் டேஸ்லேயே எனக்கு முடிச்சு விசா காப்பி எல்லாமே கையிலே வந்துடுச்சு.
ஓகே, இது செக் பண்ணீங்களா மேடம்? நீங்களும் செக் பண்ணீங்களா?
ஆ செக் பண்ணேன். நானுமே செக் பண்ணேன். ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு ஃபாஸ்ட்டாக போன மாதிரி தான் தெரியுது. மேடமும் சரி சாருமே சரி கேட்குறதுக்கெலாம் டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணிகிட்டே இருந்தாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணிகிட்டே
Okay okay
எப்போ கால் பண்ணி எப்போ மெசேஜ் பண்ணி கேட்டாலும் உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க.
இருந்தாங்க. ஆமாம்,
மேம் மேம் சார் ரெண்டு பேரும் உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க.
என்ன டவுட்டுன்னாலுமே எத்தனை டைம் கேட்டாலும் கிளாரிஃபை பண்ணுறாங்க.
okay
அந்த இது ரொம்ப பிடிச்சிருந்தது எங்களுக்கு.
நான் எனக்கு ஜாப் சீ சீக்கிரம் கிடைக்கணுன்றதுக்காக நான் ரொம்பவும் போட்டு ப்ரெஷர் பண்ணி அவ்வளோ ப்ரெஷர் பண்ணேன் நான் சார்கிட்ட இல்லை மேம் கிட்டே இங்கே ரொம்ப ப்ரெஷர் பண்ணாலும் அவங்க நல்லா கூலாக ஹேண்டில் பண்ணி, சரி இருக்கட்டும் சார், நான் பண்ணிக்கிறேன் சார், பண்ணித்தரேன் சார்னு சொல்லிட்டு ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணி எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி மெச்சூர்டாக இது பண்ணாங்க, கூலாக இது பண்ணாங்க சார்.
ம்
ஆமாம், அமௌண்ட்டு கட்டுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரியே வெயிட் பண்ணோம். அவங்க சொன்ன மாதிரியே செஞ்சு கொடுத்துட்டாங்க.
ஓகே ஓகே சார். இப்போ நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க, சேனல்லாம் பார்த்துருப்பீங்க, அதோடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் எப்படி இருந்துச்சு? ஏன்னா நிறைய பேருக்கு இன்னும் இப்போ வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் நம்ம வாட்ஸ்அப் குரூப் சேனல்லாம் இருக்க மாட்டாங்க.
ஆமாம் சார்,
ஸோ உங்களுக்கு நீங்கள் இப்போ கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒன்றரை மாதமாக ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க, சரிங்களா?
ஆமாம் சார்.
ஸோ இதில் வந்து இந்த ஒன்றரை மாதத்தில் வந்து நம்ம WhatsApp group and channel activities பார்த்து நிறைய பேர் candidates வந்து இது இருக்காது. அது எப்படி இருந்தது கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார், எங்கள் ஆக்டிவிட்டீஸ்லாம் எப்படி இருக்குன்ட்டு.
சார் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஒரு நாளைக்கு இந்த குரூப்பில் வந்துட்டு நான் ஒரு டூ மந்த்ஸாக தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். குரூப்பில் நான் இருக்கேன். இப்போ எனக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டிமாண்ட்ஸாக வந்துடுது சார். அதில் யூரோப் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் ஆகட்டும், துபாய் ஆகட்டும், எல்லா இதுக்குமே வந்துட்டு ஒரு ten to fifteen demands per டேக்கு, நம்ம சொல்கிறது பர் டேக்கே வந்துடுது சார்.
ஓகே. ம்
அதேமாதிரி வந்துட்டு இவங்களோட மெயினாக என்னென்னா இவங்க எந்த கண்ட்ரிக்கு அனுப்புகிறாங்கன்றதை இது இப்போ நான் இப்போ நாங்கள் பேசுகிற மாதிரி இது ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு அது ஒரு சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணி, ஏன்னா ஒரு சில பேர் அனுப்பிச்சிட்டு அனுப்பிச்சிட்டு அப்படியே அவங்க ஏதோ இருக்காங்க போகிறாங்க எங்கே போகிறாங்க அவங்க வேலை முடிஞ்சிச்சுன்னு விட்டுருவாங்க. ஆனால் இவங்க வந்துட்டு அது ஒரு இதுவாக எடுத்துக்கிட்டு அதை வீடியோஸ் எடுத்து அவங்களோட ஃபீட்பேக் கேட்டு அதை வந்து நாலு பேருக்கு தெரியப்படுத்தணும். ஏமாத்துறவங்க தெரியப்படுத்த மாட்டாங்க, இவங்க வந்து இதெல்லாம் தெரியப்படுத்தணும், நாலு பேருக்கு தெரியணுன்றதுக்காக கொஞ்சம் எல்லாருமே ஓப்பனாகவே பண்ணுறாங்க. ஸோ அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அது.
ஓகே ஓகே. மேடமும் பார்ப்பாங்களா நம்ம குரூப் ஆக்டிவிட்டீஸ்லாம்?
ஆ பார்க்குறாங்க சார், பார்க்குறாங்க சார்
ஆ
சார் டெய்லி விசாஸ்லாம் போடுவோம், அதெல்லாம் தெரியல சார், அதெல்லாம் சொல்லுங்கள் candidates தெரியட்டும்.
டெய்லி சார். அதான் இதில் ஜாப் டிமாண்ட் மட்டும் குரூப்ஸ் வந்து ஜாப் டிமாண்ட் மட்டும் போடுறதில்ல சார். அது மட்டும் கிடையாது. இப்போ ஒரு ப்ராசஸ் மூவ் பண்ணி வந்துட்டு அவங்களுக்கு விசா காப்பி வந்துருச்சு, இல்லை அவங்களுக்கு ஸ்டாம்பிங் ஆகிடுச்சு, இதுமாதிரி திரும்ப ஏதாவது அவங்களுக்கு ஓகே ஆகிடுச்சு, இல்லை டிபேச்சர் ஆகுறாங்க, இல்லை அரைவல் ஆகுறாங்க, எல்லாத்தையுமே ஏ டு இசட் வந்துட்டு ஸ்டெப் பை இன்ச்சு இன்ச்சாக ஒரு கேண்டிடேட் அனுப்புறது மட்டும் இல்லை, விசா வாங்கி கொடுக்குறது மட்டும் இல்லாமல் அவங்க போய் டிபேச்சர் ஆகிற வரைக்கும் அவங்களோட என்ன பண்ணுறாங்க, அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையுமே வந்து குரூப்லேயே ஷேர் பண்ணுறாங்க. அவங்கள நல்லா ஒரு கேர் எடுத்து பார்த்து சென்ட் ஆஃப் பண்ணுற வரையும், டிபேச்சர் ஆகிற வரையும் நல்லா இது பண்ணுறாங்க சார், நல்லா பண்ணுறாங்க.
ஓகே ஓகே மேடம். நீங்கள் சொல்லுங்கள் மேடம் எங்கள் ஏஜென்சியை பற்றி. சார் சொல்லிட்டாரு, நீங்கள் தான் கூட இருந்து எல்லாமே அவங்களுக்கு வந்து கைட் பண்ணியிருப்பீங்க.
ஏஜென்சி பற்றி
என்ன இருந்தாலும் நீங்கள் கைட் பண்ணாமல் அவங்க இருக்க மாட்டாங்க, அவங்க சப்போர்ட் இல்லாமல். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இவ்வளோ தூரம் நாங்கள் வந்து விசா வரைக்கும் எடுத்து கொடுத்துருக்கோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள் candidates எல்லாமே.
ஆமாம்,
நம்ம ஏஜென்சியை பற்றி?
அதுதான் சார், வீட்டில் வந்து அவருக்கு ஃபஸ்ட்டுமே நாங்கள் யாருமே சப்போர்ட் பண்ணல. அவருக்கு வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். ரொம்ப பயந்தோம். அவர் தான் இல்லை அப்படி இருக்குது இப்படி இருக்குது, நாங்கள் பார்த்துருக்கேன், வீடியோ பார்த்துருக்கேன் அப்படி இப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் எனக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு நம்பிக்கை வந்துச்சு. அந்தமாரி நிறைய பேர் பயந்துட்டு அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அந்தமாரி இல்லாமல் நான் வந்து அதுக்கு இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் சப்போர்ட் பண்ணேன் நான். சரி நீங்கள் போய் பண்ணுங்க எனக்கு ஓகே அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அவர் எல்லா ப்ராசஸும் பண்ணார். அதே மாதிரியே நாங்கள் நம்பின மாதிரியே சொன்ன மாதிரியே முடிச்சு கொடுத்துட்டாங்க.
இது வரைக்கும்
எங்களுக்கும் இது ஃபஸ்ட் டைம்ன்ட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் அப்ராட் போகிறேன்.
ஆமாம்
இதான் ஃபஸ்ட் டைம். சரி, நிறைய பேர் வந்துட்டு வெளியில் கொடுத்துட்டு ஏமா தெரியாமல் போயிட்டு ஏமாந்துடுவாங்க, அந்த மாதிரி நான் பயந்துட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு ஃபஸ்ட் டைமே எனக்கு நல்ல ஒரு பெஸ்ட் பெஸ்ட் கன்சல்டன்ட் ஒரு பெஸ்ட்டாக கிடச்சிருச்சு.
ஆமாம், நாங்கள் நம்பவே இல்லை.
ஃபஸ்ட் டைமே எனக்கு கிடச்சிருச்சு.
ரொம்ப குவிக்காக ஃபாஸ்ட்டாக எல்லாமே டக்கு டக்குன்னு நடந்துகிட்டே இருந்துச்சு.
எனக்கு ஃபஸ்ட் டைமே பெஸ்ட்டாக கிடச்சிருச்சு எனக்கு. அதுதான் சார்.
ஆமாம், நாங்கள் அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆனால்
ஓகே ஓகே. இப்போ ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணியிருக்கிறது தான்.
ஆமாம், திடீர்னு அவர் என்கிட்ட சொன்னார். ஃபஸ்ட்டு வந்து யூரோப் சொன்னார், அப்புறம் திடீர்னு சிங்கப்பூருன்னு சொன்னவே எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. எதுவுமே என்னால் பேச முடியல. சரி என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பவே இல்லை. அதுக்கப்புறம் தான் மறுபடியும் அமௌண்ட் எல்லாம் டக்கு டக்குன்னு ரெடி பண்ணி உடனே ஃபாஸ்ட்டாக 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 பண்ணோம். உடனே சார்கிட்ட வந்து இங்கே வந்து தான் எனக்கு தெரியுமே, சார் சொன்னார் நெக்ஸ்ட் வீக் கிளம்புற மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் அழுதுட்டேன். ரொம்ப எதுவுமே இவர் என்கிட்ட எதுவுமே சொல்லலை. என்னடா இது டிக் டக்குன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு.
அவர் எதுவுமே உங்ககிட்ட சொல்லலை.
ம் ஏன் அவரு சொன்னாரு, இவருக்கே தெரியாது இவ்வளோ சீக்கிரம் முடியும்னு.
இல்லை எனக்கே தெரியல. அதுக்கப்புறம் இப்போ
நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னன்னா ஒரு ஒன் மந்த்தாவது ஆகும்.
எதிர்பார்க்கல, யாரும் எதிர்பார்க்கல. சரி டைம் எடுத்துக்கோங்க,
ஏன்னா நாங்கள் எல்லா கன்சிடென்சியும் பார்த்து பார்த்து இப்படி தான் இருக்குன்றதும் எங்களுக்கு மைண்ட் செட் ஆயிடுச்சு. ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லைன்றதை நிரூபிச்சிட்டாங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே எல்லாம் பண்ணிட்டாங்க.
ஏன்
இவ்வளோ சீக்கிரம் முடியும்னு எதிர்பார்க்கல சார். ஆனால் உண்மையிலேயே இவ்வளோ சீக்கிரம் முடியும், விசா காப்பி வந்துரும்ன்ட்டு நான் எதிர்பார்க்கல
ஆமாம், இவ்வளோ சீக்கிரம் முடியும் இப்படி இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கல.
ஏன் உங்கள் சரௌண்டிங்கில் விசாரிச்சிருக்கலாமே ஏஜென்சி, எப்படி திருச்சிக்கு ஏதாச்சும் நம்பி வந்தீங்க?
சார். இருக்காங்க சார், எங்கள் எங்கள் சரௌண்டிங்கில் வந்துட்டு நிறைய ஏஜென்சி ஏஜென்சி இருக்குது. ப்ளஸ் ஏஜென்ட்டுகளும் இருக்காங்க, வீட்டில் இருந்து பண்ணுறவங்க இந்த மாதிரி. அவங்களாம் யாரையும் நம்ப முடியாது சார். அதனால தான் இப்போ அவங்க
எங்களுக்கு அந்த அளவுக்கு இந்த இந்த வீடியோ இந்த இது பண்ண அளவுக்கு எங்களுக்கு வேற எதுவுமே செட் ஆகல.
ப்ராப்பராக பண்
சரி,
ப்ராப்பராக பண்ணுறது. இப்போ நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோன்னா ப்ராப்பராக பண்ணுற பண்ணுறதை பொறுத்து தான் சார் நம்ம அதை அப்ரோச் பண்ணுறதாவே இருக்குது
இப்போ நம்ம ஒரு மெசேஜ் பண்ணும்போதே தெரியும், ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும் இவங்க எப்படி என்ன அப்படின்ட்டு. அப்படின்றதுல இதுதான் எங்களுக்கு கிளிக் ஆச்சு.
ஓகே ஓகே. ஏன்னா இப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க. ஸோ எதை இது வரைக்கும் எத்தனை டைம் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருப்பீங்க, எத்தனை முறை, எதுக்காக வந்தீங்க?
சார். இது தேர்ட் டைம் நான் வந்திருக்கேன் சார். இது வரைக்கும் மூ மூணு தடவை தான் வந்திருக்கோம். இது தேர்ட் டைம்.
வந்திருக்கோம்.
இது ஃபஸ்ட் டைம் வந்துட்டு டாக்குமெண்டேஷன், அதாவது ஜாப் அப்ளை பண்ணிவிட்டு டாக்குமெண்டேஷன் சைன் பண்ணிவிட்டு இனிஷியல் பேமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு தடவை வந்தோம். ஸோ பாஸ்போர்ட் சப்மிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சு எனக்கு அந்த எம்ஓஎம் அப்ரூவ்
ஓகே ஓகே வேலிட் வந்தது.
வேலிட் வந்ததுக்கப்புறம் எம்ஓஎம் வேலிட் வந்ததுக்கப்புறம் திரும்ப அந்த அமௌண்ட் பேலன்ஸ் அமௌண்ட் வந்துட்டு ஃபுல்லாக செட்டில் பண்ணிட்டேன் சார். அதுக்கு முன்னாடி வரை அமௌண்ட் எதுவும் கேட்கல. இனிஷியல் அமௌண்ட் மட்டும் ஒரு அமௌண்ட் கொடுத்து பாஸ்போர்ட் சப்மிட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிவிட்டு போயிட்டோம். டாக்குமெண்டேஷன் சைன் பண்ணிவிட்டு
அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி டக்குன்னு வந்துருச்சு.
உடனே எனக்கு ஒரு அப்ளை பண்ணி ஒரு ஒன் ஒரு ஒன் வீக்குக்குள்ளேயே வந்துட்டு எனக்கு வேலிட் ஆகிடுச்சு, எம்ஓஎம் வேலிட் ஆகிடுச்சு. உடனே வந்துட்டு பேலன்ஸ் அமௌண்ட் எல்லாம் செட்டில் பண்ணிவிட்டு திரும்ப போயிட்டோம். திரும்ப இப்போது விசா காப்பி பாஸ்போர்ட் ரிட்டர்ன் வாங்க வந்திருக்கோம் சார். இதோ தேர்ட் டைம் அவ்வளோதான் சார்.
அப்ளை பண்ணிட்டு சொன்னாங்க, உங்களுக்கு ஏதாவது பர்சனல் ஒர்க் இருந்தால் முடிச்சுக்கோங்க அப்படின்னு. அது எங்களுக்கு முடியவே இல்லை. நாங்கள் அந்த வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஆமாம் ஆமாம்
அது எல்லாமே அதான் ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணியிருப்போமே நாங்கள் உங்ககிட்ட.
ஆமாம் சார், ப்ராப்ளம்
எல்லாமே ப்ராப்பராக சொன்னாங்க, எந்த வேலை இருந்தால் முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வேலை எங்களுக்கு முடியவே இல்லை. நாங்கள் அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தோம். அது முடியறதுக்குள்ளவே இங்கே கூப்பிட்டுட்டாங்க.
ஓகே ஓகே.
அதுதான்.
ஸோ இது வரைக்கும் ஏன்னா நீங்கள் அதே மாதிரி நம்ம சொல்லதை விட சீக்கிரமாகவே முடிச்சிடும். ஏன்னா டைம் நாங்கள்
ஆமாம்
ஆமாம் சார்,
அதிகமாக சொன்னாலுமே நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. இப்போ உங்களுக்கு நாங்கள் சொன்ன டைமில் இது ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் தான் இது.
ஆமாம், ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு எங்களுக்கு.
ஆமாம் சார். Ninety days zero to ninety days சொன்னாங்க. எனக்கு டென் டேஸ்லேயே ஜீரோ டு டென் டேஸ்லேயே முடிஞ்சிருச்சு சார்.
ஏன்னா யாருமே இதை எதிர்பார்க்க மாட்டாங்க.
ஆமாம் சார், வீட்டில் சொன்னதுக்கு அவங்க நம்பவே இல்லை.
வீட்டிலலாம் சொன்னால் அவங்க என்ன சொன்னாங்க?
இல்லை என்ன இப்போ தான் அப்ளை பண்ண, அதுக்குள்ளேயே அவனுக்கு அவனுக்கு யார் கூப்பிட்டு போகிறா, உனக்கு பத்து நாளில் உனக்கு யார் கூப்பிட்டு போகிறா, உன்னை யார்
கூப்பிட்டு போறாங்க. அது எங்க மாமியார் இன்னி வரைக்குமே நம்பல அவங்க. நான் தான் இவருக்கு சப்போர்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தேன்.
டென் டேஸில் உனக்கு பத்து நாளில் உனக்கு எப்படி சிங்கப்பூருக்கு அப்ளை பண்ணி உனக்கு வந்துருச்சா, நீ கிளம்புறியா அப்படின்ற மாதிரி நம்பவே இல்லை ஃபஸ்ட்டு யாருமே. ஃபஸ்ட்டு நானே நம்பலை. அப்புறம் வீட்டில் எப்படி அப்புறம் சொல்லி இல்லைம்மா வந்துருச்சு, அப்புறம் அந்த எம்ஓஎம் வேலிடேஷன் வேலிடான அந்த எல்லாத்தையும் காமிச்சு இங்கே பாருங்க எல்லாம் வந்துருச்சுமா, அப்ளை ஆகிடுச்சுமா, பண்ணியாச்சு, முடிஞ்சிருச்சு, கிளம்புறேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க சரி அப்படியா, சரி ஓகே பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
அமௌண்ட் திடீர்னு என்ன பண்றதுன்னு தெரியல. செயின் அது இது ஏதோ ஒன்று வச்சு ரெடி பண்ணணும், ஏதோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக ரெடி பண்ணோம் எல்லாமே.
ஓகே ஓகே. எப்படி நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்கல்ல, அவங்க பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி என்ன மனநிலை இருந்துச்சு?
சார் மெயின் ரீசன் வந்துட்டு இப்போ நான் இங்கே இந்த இடத்துல வந்து உட்காந்து இப்போ நான் இந்த வீடியோ கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்துட்டு ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு மெயின் ரீசன் வந்துட்டு இதுக்கு எனக்கு முன்னாடி இருந்த candidates அவங்க வந்துட்டு அவங்களோட ஃபீட்பேக்கை கொடுத்ததுனால மட்டும்தான், அவங்க அவங்க இங்கே வந்துட்டு அவங்களோட அவங்க அனுபவத்தை ஷேர் பண்ணதால மட்டும் பார்த்து தான் நான் இப்போ இங்கே வந்து என்னோடய ஃபீட்பேக் நான் கொடுத்துட்ருக்கேன். அவங்க அவங்களுக்கு சரியில்லை, அவங்களோட எப்படி சொல்கிறது, அவங்களோட ஃபீட்பேக்கு இவங்க ஏமாத்துற மாதிரி இருந்தால் அவங்க அந்த மாதிரி ஃபீட்பேக் கொடுத்துருக்க போகிறது கிடையாது, இல்லை இது பண்ணியிருக்க போகிறது கிடையாது. இப்போ மெயினாக நான் இங்கே வந்து நம்பிக்கையாக வந்து உட்காந்து இப்போ நான் இந்த ஃபீட்பேக் கொடுக்குறது மெ மெயின் ரீசன் அவங்களோட ஃபீட்பேக்ஸ் ப்ளஸ் இவங்க இந்த கன்சல்டன்டோட அப்ரோச் அப்ரோச் பண்ணுறது, இவங்க அப்ரோச் வே ஆஃப் அப்ரோச் அது வந்து ரொம்ப நல்லாவே நல்லா இருக்குது சார்.
Okay
ரொம்ப ரெஸ்பான்ஸ் நல்லா பண்ணி கொடுக்குறாங்க.
okay sir. Okay, இப்போ ஃபைனலாக நீங்கள் நம்ம ஏஜென்சியை பற்றி நீங்கள் ரெண்டு பேருமே என்ன சொல்ல வரீங்க? candidates புதுசாக தேடுறவங்க, வேலை தேடுறவங்களுக்கு, ஸோ அவங்க ஒரு ஏமாறாமல் ஒரு நல்லபடியாக வேலை வாங்கிட்டு போகணும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ரெண்டு பேருமே உங்கள் ஒப்பீனியன் என்னன்னு சொல்லுங்கள்.
புதுசாக வரவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக வந்து பயம் இருக்க தான் செய்யும். அந்த பயத்தையும் மீறி நம்பி இங்கே வரலாம். வந்தாங்கன்னா அவங்களுக்கு லக்கு தான். இந்த ஆஃபீஸ்க்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு லக்கு தான் நான் சொல்லுவேன்.
இப்போ நானுமே ஃபஸ்ட் டைம் தான் வந்திருக்கேன்.
ஆமாம், எங்களுக்குமே யாருமே வந்து சொல்கிறதுக்கு ஆள் இல்லை.
இப்போ நானே ஃபஸ்ட் எனக்கு தான் ஃபஸ்ட்
நாங்களாக தான் தேடி நாங்களாக தான் பிடிச்சி வந்தோம். ஆனால் வந்த மாதிரியே எங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு, முடிச்சு கொடுத்துட்டாங்க.
இந்த வீடியோஸ் பார்த்துட்டு திரும்ப யாராவது வந்து ஃப்ரெஷர்ஸ் வராங்க அப்படின்னா நைன் நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் பயம் இல்லாமல் ஃப்ரீயாக வந்துட்டு நம்ம வீடு மாதிரி வந்து அமௌண்ட் கொடுத்துட்டு ஃப்ரீயாக இது பண்ணிட்டு போகலாம்.
ம்.
அது ஒன்றும்
எந்த ஒரு டவுட் இருந்தாலுமே அது சார் ஏற்றுக்கிறாரு.
பயப்பட தேவையில்ல.
அந்த பொறுப்பு எல்லாமே சார் பண்ணி கொடுக்குறாரு. நல்ல மாதிரியா சொன்ன மாதிரியே அவர் சொன்ன ஒரு வார்த்தை கூட தவறாமல் நடந்துக்கிறாரு. அதுதான் எங்களுக்கு பிடிச்சிருந்தது.
இல்லை, உங்களை ஏதாவது நாங்கள் அலைய விட்டோமா சார் இது வரைக்கும்?
ஆஹா,
இல்லை சார், அதில் எதுவுமே இல்லை சார்.
மற்ற ஏஜென்சிலாம் நீங்கள் பார்க்கணும், அது போகணும், அலைய விடுவாங்க, இன்னைக்கு வாங்க நாளைக்கு வாங்க, உங்களை அது மாதிரி ஏதாவது சொன்னோமா?
ஆமாம் சார். இல்லை சார், நாங்களே வரோன்னு சொன்னால் கூட இவங்க நாங்கள் சொன்னால் நாங்கள் ஒரு ஒர்க்குனா அந்த ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் கூப்பிட்றோம் அப்போ மட்டும் வாங்கன்னு மட்டும் தான் சொன்னாங்க. நாங்களே வரோன்னு சொன்னால் கூட வேணான்னு தான் சார் சொல்கிறாங்க.
எங்களுக்கு முன்னாடியே அவங்க எல்லாத்தையும் முடிச்சு வச்சிடுறாங்க.
எங்களை வர வச்சு தான் பண்ணணும்னு எதுவுமே கிடையாது சார்.
ஆமாங்க, ஆமாம்.
அவங்க அவங்களோட ஒர்க்கை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க்கை முடிச்சுட்டு அதை அது அது கொடுக்க மட்டும் தான் நம்மளை இது பண்ணுறாங்க. நடுவில் கூப்பிட அலை அலைய வைக்கிறது இல்லைங்க.
அதுமாரி முந்தின நாளே நாளைக்கு ஏதாவது வரணும்னா என்னென்ன எடுத்து வச்சுக்கணும், என்ன வேணும் எல்லாமே ப்ராப்பராக கைட் பண்ணுறாங்க. அந்த வே ஆஃப் இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகே ஓகே,
ஃப்ரெஷர்ஸ் யாராவது யாராவது வராங்கன்னா பயப்படாமல் பெஸ்ட் கன்சல்டன்ட் வந்து அப்ரோச் பண்ணலாம் சார்.
ரெஸ்பான்ஸ்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதாவது எல்லாருக்கும் ரெஃபர் பண்ணணும்னு நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கோம்.
கண்டிப்பாக சார், நான் என்னோடய சைடில் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணி நான்
ஓகேங்களா? ஸோ ஏன்னா நீங்கள் வந்து போகிற வேலை உங்களோட இல்லாமல் இப்படி ஒரு ஏஜென்சி இருக்குது, இப்படி பண்ணி தராங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியணும்.
ஓகே
ஸோ அந்த வகையில் நாங்கள் ஏமாத்தாமல் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுற ஒரு உதவிகரமாக நீங்கள் இருக்கணும்னு தான் கேட்டுக்கொள்கிறோம். சரிங்களா?
ஓ,
கண் கண்டிப்பாக
ஸோ கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாங்க சார்.
கண்டிப்பாக ஷுவராக பண்ணிடுறேன்.
கண்டிப்பாக பண்ணுவாங்க சார்.
ரெஃபர் பண்ணுவீங்களா மேடம்?
கண்டிப்பாக ஷுவராக.
பண்ணுவோம் சார், கண்டிப்பாக பண்ணுவோம்.
சரிங்களா? ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இந்த வேல்யூபிள் ஃபீட்பேக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் போகிற வேலை உங்களையும் உங்கள் ஃபேமிலியும் மென்மேலும் உயர்த்தணுன்ட்டு பெஸ்ட் கன்சல்டன்ட் டீம் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் சார்.
Thank you sir.
ரொம்ப நன்றி சார்.
எங்களுக்கு இந்த வேலையும் சீக்கிரம் பண்ணி கொடுத்து ஒரு பெஸ்ட் ஜாப் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks sir.
Thank you sir. இதுக்கு இந்த குரூப்புக்கு ரொம்ப Staffs.
Best best கன்சல்டோட ஜா ஸ்டாஃப்ஸுக்கும் எல்லாருக்கும் thanks.
ஆமாம்,
ரொம்ப ரொம்ப thanks.
சொல்லுங்கள் Madam, சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் சார்.
ரொம்ப thanks. இல்லைங்க சார், எனக்கு ஸ்டாஃப் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த பெஸ்ட்டு கன்சல்டன்சியுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுறதாகட்டும், வேலை கைட் பண்ணுறதாகட்டும், எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே ஓகே
இதை விட பெஸ்ட்டு வேறு எங்களுக்கு எதுவுமே தோணலை. அந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க.
ஓகே, தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you.
Thank you.